இடம்பொருள் நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட ஜான்வரி முப்பது இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, மீண்டும் மீண்டும் ஒரே கேள்வி தான் பைரவிக்கு, உனக்கு அந்த மாப்பிள்ளையை பிடிச்சிருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறதுக்கு அவர்கிட்ட பதில் இல்லை, அமைதியாகவே இருக்கிறா. அவங்க அம்மா வழக்கம் போல் ஃபோனை வாங்கி, அவளுக்கே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, நீ எதுக்கு நீ ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரே கேள்வி தான், ஒரே டைலாக் தான் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க போல். அவங்க கால் பண்ணாலே வந்து பைரவி கால் பண்ணி சிந்துட்டு பேசினாலே வந்து அவங்க அம்மா ஃபோன் வாங்கி பேசுகிற ஒரு டைலாக்னா இதுவாக தான் இருக்குது. இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சிந்து உக்காந்து யோசிச்சுட்டு இருக்கிறா. அப்போ வந்து அவளுக்கு வந்து ஒரு ஐடியா கொடுக்குறான். அவனோட சுற்றிட்டு இருக்கிற ஒரு குட்டி பையன், அந்த பொண்ணு வீட்டுக்கே போயிட்டு நீங்கள் லவ் பண்ணுறத வந்து சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்க, அவங்க வீடு தெரியுமா அதெல்லாம் கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி அவங்கள போய் மீட் பண்ணி பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டே. அது என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு இடையிலேயே வந்து சிவா வீட்டில் வந்து அவங்க பெரியமாவுக்கு பிபி செக் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த டைமில் கரெக்டாக வந்து ஃபோட்டோகிராஃபர்ஸ் வராங்க. இந்த ஊர் முழுக்க கட் அவுட் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி, என் பையனுக்கு வந்து பொண்ணே தரமாட்டேன்னு எத்தனை பேர் இருந்தாங்க, அவங்களுக்குலாம் தெரியணும் அவனுக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்ட்டு பிரம்மாண்டமாக அந்த கல்யாணத்தை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதில் வந்து ஆறுமுகத்துக்கு உடன்பாடு இல்லை. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் வந்து கொஞ்சம் வந்து தயக்கப்படுறான். எப்படி கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு பொண்ணு கூட நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, நீ என்ன பண்ண, அந்த பொண்ணு வரலன்னு சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிவாட்ட வந்து கேட்குறான். ஆனால் வந்து அங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. இதுக்கு அடுத்த சீன்லேயே வந்து சிவாவை வந்து சிந்து மீட் பண்ணி இவ பிரச்சனை பண்ணுவான்னு பார்த்தா, சிவா வந்து சிந்து கொடுத்த கிஃப்டெல்லாம் வந்து அப்படியே ரோட்லேயே கொட்டிடுறான். இந்தா நீ சின்ன வயசுலேருந்து எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு இதெல்லாம் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் கொடுத்தேன்னு நினச்சேன், ஆனால் லவ்வில் கொடுத்துருக்க, இதுக்கு மேலே இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு நல்லது கிடையாது அப்படின்ட்டு ரோட்லேயே கொட்டிடான். ஏன்டா கையிலனாச்சும் கொடுத்துட்டு போக மாட்டேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அந்த கிஃப்டெல்லாம் அள்ளி போட்டுட்டு அவள் ஃபீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க, ஹாஸ்பிட்டலில் ஸ்னேகாவோட அப்பா அந்த ஹாஸ்பிட்டலோட எம்டிஏ வந்து, நீங்கள் ரெண்டு பேர் லவ் பண்ணுறீங்களாமே, வெரி குட் வெரி குட், காலேஜ்லேருந்து ஒன்றா படிச்சிருக்கீங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்க, இப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கீங்க, எல்லா பொறுப்பையும் இந்த ஹாஸ்பிட்டலோட பொறுப்பு எல்லாமே வந்து உங்ககிட்ட ஒப்படைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த இடத்துல வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இருந்தாலும் அதெல்லாம் நடக்கவே நடக்காது, சும்மா என்ஜாய் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அந்த சீன்லாம் பார்க்குறப்ப. ஸோ இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்கன்னு இருக்க, நாளைன்னு போட்டு அவங்க அக்கா வந்துடுறாங்க. பைரவி வந்து ஊருக்கு வந்துடுறா. சிந்துகிட்ட கேட்குறாங்க, நேர்லேயே கேட்குறாங்க, இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பம் இருக்கா, நீ விருப்பம் இல்லாத கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கே அப்படிமா சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு சைடில் வந்து சிவாவை வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பெரிய பொறுப்பெல்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து நகை எடுக்க போகிறாங்க. சிந்துவை கூட்டிகிட்டு வந்துட்டு சிவாட்ட சொல்லி அமுச்சு விட்றாங்க. ஆனால் சிந்து வரல, பைரவி வந்திருக்கிறா. அவளுக்கு உட்கார வச்சு நகையெல்லாம் வந்து போட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படிதான் வந்து அந்த சின்ன கிளிம்ஸ் முடியுது அப்படின்றக்க. ஸோ நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத காமிச்சிட்டாங்க. இன்றைக்கி எபிசோடு எப்படி இருந்ததுன்னா ஓகேப்பா, ஓகேவா இருந்தது அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.